அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Priyanka விஜய். அழகான அவள் விழிகளில். அக்கா, நான் வர லேட் ஆகும். ஏண்டி? அக்கா, அவரு அதான் பாஸ்கர் வந்திருக்காரு. ஓ. தேவியின் குரல் தன்னையும் அறியாமல் கீழிறங்கியது. தங்கையோ அதை கண்டுகொள்ளாதவளாக தொடர்ந்தாள். அக்கா, நான் வர 10 மணிக்கு மேலாகும். நீ உனக்கு மட்டும் டிஃபன் செஞ்சு சாப்பிட்டுக்கோ என்றாள். ம் என்றாள். போனை ஆஃப் செய்யும் முன்பாக அனு என்றாள். பாஸ்கர் சாரை கேட்டதாக சொல்லு. சரிக்கா, ஒருவேளை நாளைக்கு இருந்தாருன்னா வேணா நம்ம வீட்டுக்கு ஒரு நடை வந்து உன்னை பார்க்க சொல்றேன் என்றாள் அனுசா. சரி என்று சொல்லிவிட்டு போனை வைத்தாள். தேவிகா ஊருக்கு வருவதற்கு முன்பாக நடந்த விஷயங்களை கசப்புடன் நினைத்து கொண்டாள். அவள் கோயம்புத்தூர் போய் சேர்ந்தவுடனே அந்த பேச்சை எடுக்க வேண்டாம் என்று ஒரு வாரம் விட்டுவிட்டாள். பிறகு பாஸ்கரனிடம் கேட்டாள். எங்க பாஸ்கரன், நீங்க ஏதாவது அனுசா கிட்ட சொன்னீங்களா என்று கேட்டாள். என்னத்த சொல்றது? இல்ல உங்களுக்கும் அவளுக்கும் கல்யாணங்கிற மாதிரி. நான் என்ன சொல்றது, நீயே சொல்லு என்றான் கடுகடுப்பாக. அந்த நேரத்தில் அந்த கோபம் அவளுக்கு மிகவும் சுகமாக இருந்தது. ஆனால் ஏதோ ஒரு தியாகம் செய்பவள் போல் பாவித்து கொண்டாள். சரி, நானே சொல்றேன் என்றாள். என்னமோ செய் என்று சொல்லிவிட்டு போய்விட்டான். அப்படி அன்றைக்கு கோபித்தவன் அடுத்த முறை பேசும்போது சொன்ன விதம் அவளுக்கு மிகவும் உறுத்தலாக இருந்தது. தேவி என்றான் போனில். சொல்லுங்க பாஸ்கர் என்றாள் ஆர்வமாக. வந்து அனுசா கிட்ட எனக்கு அனுசா மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்கிற மாதிரி சொல்லு, ஆனா உனக்கும் எனக்கும் பழக்கங்கிற மாதிரி எதுவும் சொல்ல வேண்டாம் என்றான். தேவிகாவின் மனமும் முகமும் வாடியது. சரிங்க பாஸ்கர், ஆனா உங்க ஃப்ரெண்டுங்கிற மாதிரி சொல்லி இருக்கேன் என்றாள். அது பரவாயில்லை என்றான். நீ நல்லா இருக்கியா என்றான். பிறகு அவனே தொடர்ந்து, நீ நல்லா இல்லாம என்ன, நீ நினைக்கிறதெல்லாம் நடக்குதே என்றான். கோபமாக சொன்னானா சாதாரணமாக சொன்னானா எதுவும் புரியவில்லை. ஆனால் எதை தியாகம் என்றும் பெரிய விஷயம் என்றும் நினைத்தாலோ அந்த விஷயங்கள் மெதுமெதுவாக நிறைவேறும் போது கொஞ்சம் வலிக்கிறது போல் இருந்தது. அந்த பேச்சுக்கும் பிறகு பாஸ்கரனிடத்தில் பெருத்த மாற்றம் தெரிந்தது. வீட்டுக்கு வந்தால் கூட ஏதோ மூன்றாம் மனிதர்களை பார்த்து பேசுகிறது போல் சொற்கள், அளவான புன்னகை, பட்டும் படாமல் ஒரு விசாரிப்பு, அதற்கு பின் நகர்ந்து விடுவான். என்ன இருந்தாலும் அனுசா தன்னை காட்டிலும் அழகு. இரண்டாம் திருமணங்களே சகஜமாகி போன இந்த நிலையில் அனுசாவிற்கு நேர்ந்த விஷயத்தை பாஸ்கரன் கணக்கில் எடுத்துக்கொள்ளவே இல்லை என்று தோன்றியது. பரவாயில்லையே, அது நல்லது தானே என்று தேற்றிக்கொண்டாள். இந்த விஷயம் அம்பலமாகி அப்பாவின் மனசு நோகிற நிலைமை ஏற்படாமல் இந்த மட்டில் எல்லாம் சுமூகமாக நடக்கிறதே, அந்த வரைக்கும் மகிழ்ச்சிதான் என்று தன்னைத்தானே தேற்றிக்கொண்டாள்.
ஆனால் இன்னொரு மனது சொன்னது, சென்னைக்கு வருவதை கூட உனக்கு தெரிவிக்காமல் நேரடியாக அனுசாவிடம் பேசிக்கொள்கிறாரே, அது சரியா? வீட்டிற்கு வராமல் கல்லூரியில் இருந்து அவளை அழைத்து செல்வது சரியா என்று யோசித்தாள். எது சரி எது தவறு யார் சொல்வது? தானே போய் அவனிடத்தில் வலிந்து வலிந்து கேட்டுக்கொண்டதற்கு பின் தான் ஒத்துக்கொண்ட காரியத்தை அவர் செம்மையாக செய்கிறார் என்பது குறித்து தான் மகிழ்ச்சி தானே அடைய வேண்டும். அதிலே வருத்தப்படுவதற்கு என்ன இருக்கிறது என்று தேற்றிக்கொண்டாள். வருவித்து கொண்ட உற்சாகத்துடன் எழுந்து தனக்கு டிஃபன் தயாரித்து கொண்டாள். என்னத்தை பெருசா டிஃபன் செய்யறது என்ற சலிப்புடன் உப்மா செய்தாள். அளவாக அரை டம்ளர் போட்டு தயாரித்து கொண்டாள். வழக்கமாக அனுசாவுக்கு செய்தால் வெஜிடபிள் கிச்சடி மாதிரி செய்வாள். தொட்டுக்கொள்ள சட்னி மாதிரி ஏதாவது இருக்கும். இப்போது எதுவும் செய்ய பிடிக்கவில்லை. சுற்றும் முற்றும் தேடினாள். ஊறுகாய் பாட்டில் இருந்தது. எடுத்துக்கொண்டு வந்து அமர்ந்தாள். என்ன முயன்றும் பாஸ்கரனின் சிரிப்பும் பேச்சும் கிண்டலான பார்வையும் அழகாக உடுத்தி கொண்டு நிற்கும்போது விழுங்குகிறது போல பார்க்கிற பார்வையும் மறக்கவே முடியாதவை என்று தோன்றியது. சின்னதாக ஒரு டைனிங் டேபிள் வாங்கியிருந்தார்கள். உப்மா தட்டை நகர்த்திவிட்டு மேஜையில் கவிழ்ந்து அழுதாள். வெடித்து அழுதாள். பாஸ்கரனோடு இணைந்திருந்தால் மட்டும் வாழ்க்கை எவ்வளவு இனிமையாக இருந்திருக்கும். ரெண்டு பேருடைய ரசனைகளிலும் ஒரு பக்குவம் இருந்தது, ஒரு ஒற்றுமை இருந்தது. தேவிகாவின் மென்மையான உணர்வுகளை அவன் ரசித்து போற்றுகிறவனாக இருந்திருப்பான். எவ்வளவு அருமையான வாழ்க்கையை இழந்து நிற்கிறோம் என்ற வேதனையை அவள் தியாகம் என்ற பெயரில் இதுவரை அடக்கி வைத்திருந்த எல்லாமும் இப்போது வெடித்தது. இந்த வெடிப்பே நல்லது என்பது போல் அழுது தீர்த்தாள். தங்கையும் அவனும் சந்தோஷமாக சிரித்து கொண்டு நடமாடுகிற காட்சி அவளுக்குள் விஸ்வரூபம் எடுத்தது. அவன் மட்டும் தன் மனம் கவர்ந்தவனாக இல்லாமல் இருந்தால் எவ்வளவு நன்றாக இருந்திருக்கும். அப்போதும் பாஸ்கரன் சொன்னான், தேவி பொறு, அவசரப்படாதே, நானே நல்ல மாப்பிள்ளையா பார்க்கிறேன். அனுசாவுக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் 2-3 பேர் இந்த மாதிரி விஷயங்களை ஏத்துக்கிறவங்க இருக்காங்க என்று சொல்லும் போதே அவள் குறுக்கிட்டாள். பாத்தீங்களா, ஏத்துக்கிறவங்கன்ற வார்த்தையை பயன்படுத்துறீங்க. அப்போ ஏத்துக்கிறவர் உயர்ந்தவர், என் தங்கை தாழ்ந்தவளா? அந்த மனப்பான்மையே இல்லாதவர்களாக இருக்கணும். அதனால தான் நான் உங்களை தேர்ந்தெடுத்தேன் என்று நாம் தானே அவரை வற்புறுத்தினோம். இப்போது வருத்தப்பட்டு என்ன பயன்? தட்டை மூடி வைத்துவிட்டு அவள் உள்ளே போய் படுக்கையில் படுத்துக்கொண்டாள். வேண்டும் மட்டும் அழுது தீர்த்தாள். எப்போது உறங்கினாள் என்றே தெரியாத நிலையில் சற்றே கண்ணயர்ந்து விட்டாள். கணீர் என்று அழைப்பு மணி ஒலித்தது. திடுக்கிட்டு விழித்தாள் தேவிகா. அவசரமாக முகம் திருத்தி கொண்டு போய் கதவை திறந்தாள்.
பாஸ்கரனின் முகத்தை நிமிர்ந்து பார்த்து அனுசா ஏதோ சொல்ல அவன் அவள் முகத்தை குனிந்து பார்த்து சிரித்து கொண்டிருந்தான். அவள் நிற்பதையே அவர்கள் கவனிக்கவில்லை. பிறகு சாதாரணமாக திரும்பினார்கள். ஹாய் தேவிகா என்றான் பாஸ்கரன். வாங்க என்றாள் தேவிகா புன்னகையுடன். உள்ளே நுழைந்தாள் அனுசா. டைனிங் டேபிள் மேல் இருந்த தட்டை பார்த்தாள். ஏன் தேவி சாப்பிடவில்லையா என்றாள். இல்ல, சாப்பிட பிடிக்கலை என்றாள். ரெண்டு பேண்ட் பாக்கெட்டுகளிலும் கைவிட்டபடி தன்னை ஆழ்ந்து பார்க்கிற பாஸ்கரனின் பார்வையை தவிர்த்தவளாய் தரையை பார்த்தபடி தேவிகா சொன்னாள், இல்ல, தனியா சாப்பிட பிடிக்கல. அப்ப சரி, அக்காவுக்கும் மாப்பிள்ளை பாத்திர வேண்டியதான் இல்ல பாஸ்கர் என்று சிரித்தாள் அனுசா. ஆமா பின்ன என்று சிரிக்க அவள் திகைத்து நின்றாள். அன்றிரவே அவளுக்கு கடுமையான காய்ச்சல் வந்துவிட்டது. ப்ளீஸ் பாஸ்கரன், சிரிப்பு காட்டாதீங்க, பேசாம இருங்க என்று அவள் கையை தள்ளிவிட்டாள். திடுக்கென்று விழித்தாள். படுக்கை அறையில் இருந்தாள். தங்கை அருகிலேயே சேரில் அமர்ந்திருந்தாள். தேவிகாவுக்கு மெதுமெதுவாக நினைவு வந்தது. அன்றைக்கு அனுசாவும் பாஸ்கரனும் ஜோடியாக வீட்டுக்கு வந்தது, தான் சாப்பிட பிடிக்காமல் படுத்துக்கொண்டது. கண்களை நன்றாக விழித்து பார்த்தாள். அனுசா அரை தூக்கத்துடன் அந்த கூடை சேரில் அமர்ந்திருந்தாள். அனு என்றாள். என்னக்கா? பாஸ்கர் எங்கே? அவர் நேத்தே ஊருக்கு போறேன்னாரு, நான் தான் இருக்க சொன்னேன் என்றாள். தேவிகாவுக்கு தோன்றியது, ஏதோ அதே அறையில் பாஸ்கர் நடமாடுவது போலவும் அவன் குரல் கேட்பது போலவும் இருந்ததெல்லாம் பிரம்மைதானோ? சீக்கிரம் அனுசாவுக்கும் பாஸ்கரனுக்கும் திருமணம் செய்து வைத்துவிட்டு தான் விலகிவிட வேண்டும். அடிக்கடி பார்க்கிற வேலை வைத்துக் கொள்ளக்கூடாது என்று எண்ணிக்கொண்டாள். அக்கா, இட்லி சாப்பிட்றியா என்றாள். எழுந்து பல் துலக்கிவிட்டு தங்கை கொடுத்த இட்லியை உண்டாள். நீ காலேஜுக்கு போகலையா? நேத்தும் முந்தா நேத்தும் சாட்டர்டே சண்டேக்கா என்றாள். ஓ. அப்போதுதான் போன் ஒலித்தது. அக்கா, பாஸ்கரன் அவசரமாக வர சொல்றாரு, நான் போயிட்டு வரட்டுமா என்றாள். போயிட்டு வா என்றாள். அவசரமாக புறப்பட்ட அனுசா, அக்கா, இந்த மாத்திரையை மறக்காமல் போட்டுக்க என்று கொடுத்துவிட்டு போனாள். தேவிகா மறுபடியும் சோர்வாக படுத்து கொண்டாள். அனு, உனக்கு பிரச்சனை செய்த ஆள் யாருன்னு கண்டுபிடிச்சாச்சு என்றான் பாஸ்கரன். அனுசா ஆர்வமில்லாமல் வெளியே பார்த்தாள். நான் தான் இன்வெஸ்டிகேட் பண்ண வேண்டாம்னு சொன்னேனே என்றாள். இல்ல அனு, ஏசி இன்வெஸ்டிகேட் பண்ணியாகணும்னு ரொம்ப தீவிரமா இருந்தார். ஏன்னா உனக்கு பிரச்சனை செய்த மாதிரியே வேற யாருக்கும் அந்த கல்பிரிட் தொல்லை செய்யக்கூடாதுல்ல என்றான் பாஸ்கரன். இதுக்குத்தான் இப்ப அவசரமா வர சொன்னீங்களா என்றாள் அனுசா. ஆமா, அக்கா அங்கே உடம்பு முடியாம இருக்கா என்றாள் கடுப்பாக. ஜஸ்ட் 1 hour, ஏசியை பார்த்துட்டு போயிடலாம் என்றான் பாஸ்கரன் தன்மையாக.
அனுசாவுக்கு மறுப்பதற்கு வழி இருக்கவில்லை. உடன் சென்றாள். காரில் செல்லும் போது கேட்டாள், ஆளை பிடிச்சு வச்சிருக்காங்களா என்று. இல்லை, நீதான் கம்ப்ளைண்ட் கொடுக்கலையே, அதனால எப்படியோ போட்டோஸ் மட்டும் வாங்கி வச்சிருக்காங்க. ம் என்றால் அசுவாரஸ்யமாக போனார்கள். வாங்க பாஸ்கர் என்று வரவேற்றார் ஏசி. உட்காருங்க என்றார். ஏமா இந்த போட்டோஸ் பாருங்க என்று காட்டினார். ஒரே ஆளை வேறு வேறு கோணத்தில் எடுத்து வைத்திருந்தார்கள். அனுசா பார்த்தாள். புரிந்தது, அவளது சீனியர் மாணவன்தான். மளமளவென்று பழைய நினைவுகள் அவளுக்குள் ஓடியது. ஹலோ, இப்படி இல்லை இப்படி என்றாள் ஜெயக்கொடி அவர்களது லெக்சரர். அனுசா தோழிகளோடு சிரித்து கொண்டிருந்தாள். அனுசா, மொத்த புரோகிராமையும் ஸ்பாயில் பண்ற என்று செல்லமாக கடிந்து கொண்டார் ஜெயக்கொடி. உடனே நல்ல பிள்ளையைப் போல பவ்யமானாள் அனுசா. தோழிகள் எல்லாம் ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்து கொண்டார்கள். லெக்சரருக்கு தெரியாமல் தான். மேடம், வெஸ்டர்ன் டான்ஸ் ஒன்று பரதநாட்டியம் ஒன்று வச்சுக்கலாமா என்றாள் சுகன்யா. பரதநாட்டியமா? யார் ஆடுவா? மேடம் என்ன இப்படி கேட்டுட்டீங்க? குச்சிப்புடி, ஒடிசா, பரதநாட்டியம் எல்லாமே ஆடுற ஆள் ஒன்று இருக்கு தெரியுமா என்றாள் சுகன்யா. ரியலி? யாரு? வேற யாரு, நம்ம அனுசா தான். யாரு, இந்த பம்பளி மாசா? ஏமா இன்னைக்கு என்னை கலாய்க்கிறதுங்கிற முடிவோடு வந்திருக்கீங்களா? இல்லை மேடம், நிஜமா என்றார்கள் கோரஸாக. அனுசா ஆமாம் என்றும் சொல்லாமல் இல்லை என்றும் சொல்லாமல் இந்த பூனையும் பாலை குடிக்குமா என்பது போல் நின்றாள். ஜெயக்கொடி சிரித்தாள். நினச்சேன், இவ கண்ணை கண்ணை விரிச்சு விரிச்சு வச்சுக்கிட்டு நடமாடும் போது இப்படி ஏதாவது இருக்கும்னு. எவ்வளவுக்கு எவ்வளவு புத்திசாலித்தனம் தெரியுதோ அவ்வளவுக்கு அவ்வளவு குறும்பும் தெரியுதே என்றாள். விதவிதமா அவளை கலாட்டா செய்த எல்லோருமே அவள் டான்ஸ் ஆடிய விதம் பார்த்து அசந்து போனார்கள். நளினமாக, இயல்பாக. ஜெயக்கொடி அருகில் இருந்த பெண்ணிடம் சொன்னாள், ஐயோ, இந்த பொண்ணு பிறக்கும் போதே டான்ஸ் ஆடிக்கிட்டே பிறந்திருக்கும் போல இருக்கு என்று. அந்த முறை கல்லூரியில் எல்லோருக்கும் தெரிந்தவளாக போனாள் அனுசா. ஹே, அனுசா தெரியாது, டான்சர் அனுசா என்று பேசிக்கொள்வார்கள். மாணவர்களிலும் ஒரு சிலருக்கு அவளை மிகவும் பிடித்து போனது. அந்த கல்லூரி பருவத்துக்கே உரிய இயல்பான ஈர்ப்பும் இருந்தது. ஒரு சிலர் அவளிடம் வந்து இயல்பாக பழகினார்கள். அனுசாவும் நட்பை வழங்க தயங்கவில்லை. அவளுடைய நட்பு வட்டம் பெரிதாகவே இருந்தது. அப்போதுதான் அது நிகழ்ந்தது. அவளது நெருங்கிய தோழி வந்து சொன்னாள், ஏய், அந்த அகத்தியன் உன் மேல ரொம்ப கிரேசியா இருக்கானாம் என்று. அனுசா சிரித்தாள். ஆமாடி, நீ டான்ஸ் ஆடும்போது நிறைய போட்டோஸ் எடுத்திருக்கானா? போறான் போ என்றாள் அனுசா பெரிதாக எதையும் கண்டுகொள்ளாதவள் போல. அனுசா, விளையாடாதடி, உன் பர்மிஷன் இல்லாம இந்த வேலையெல்லாம் பண்ணியிருக்கான். ஹே, காலேஜில் கல்ச்சுரல்ஸ் நடக்கும்போது ஃபோட்டோ எடுக்கிறது தான், இதை பெருசா பேசாதே என்றாள் அனுசா. தோழி சொன்னாள், பார்டி அனுசா, வெடுக்குன்னு வந்து நேரில் சொல்கிறவனை நம்பலாம், உன்கிட்ட வந்து I love you சொல்ல போகிறான், ஆனால் இந்த மாதிரி முணுக்கு முணுக்குன்னு இருக்கிறவனை நம்பக்கூடாது என்று.
அனுசா இடி இடி என்று சிரித்தாள். இனி அந்த கூத்து வேற நடக்கணுமா? அவனும் அவன் மூஞ்சியும் கண்ணிலேயே கபடம் தெரியுது. எங்காவது வந்து நின்று என்கிட்ட சொல்லிட போறான் என்றாள் அனுசா கடுப்பாக. ஆனால் அகத்தியன் வந்து சொல்லதான் செய்தான். ஆனால் நேரடியாக அல்லாமல் வேறு வேறு விதங்களில் சொன்னான். ஒரு நாள் வந்தான். மேடம், உங்க புத்தகத்துல இருந்து இந்த பேப்பர் விழுந்தது என்று நீட்டினான். அனுசாவுக்கு உள்ளூர சிரிப்பு. முகத்தில் அடித்தது போல பதில் சொல்லலாமா என்று நினைத்தாள். ஆனால் என்னதான் இருக்கிறது அந்த பேப்பரில் என்று பார்க்கலாம் என்று வாங்கி கொண்டாள். காதல் உயர்வானது, உயிரானது, உடலானது என்கிற மாதிரி ஏதோ எழுதியிருந்தான். அனுசா சிரித்து கொண்டாள். அடுத்த நாள் அவள் வரும் வழியில் கண்ணை உருட்டி உருட்டி பார்த்து கொண்டு நின்றிருந்தான். அனுசா நேராக அவனிடம் போனாள். அகத்தியன், இது என்னோட பேப்பர் இல்லை, யாரோ ஃப்ராடு இதுல காதல் காதல்னு பெனாத்தி வச்சிருக்கு. எனக்கும் காதல் சம்பந்தமா இப்படி எழுதுறது பிடிக்காது, எழுதவும் வராது என்று அவன் கைகளில் கொடுத்துவிட்டு நகர்ந்தாள். அடுத்த நாள் அவள் தோழி சிரித்துக்கொண்டே சொன்னாள், அனுசா, பேசாம நீ அகத்தியனோட ஆஃபரை கன்சிடர் பண்ணலாம், பெரிய கோடீஸ்வரன் வீட்டு பிள்ளையாம். அனுசா அவளை முறைத்தாள். ஏண்டி, நான் என்ன என் வாழ்க்கையை இத்தனை விலைக்கு விற்கிறதா இருக்கேன்னு ஏலம் போட்டுட்டா இருக்கேன்? அவன் சரியில்லடி, அவனோட தோற்றத்தை நான் சொல்லல, பார்வை கபட பார்வை, கண்ணை பார்த்தே அவன் பேசுறது இல்லை தெரியுமா? I don't like this என்றாள். அவன் கபடக்காரன் என்பதை அனுசா முழுவதுமாக உணர்ந்தது போலவே அவனிடம் இருந்து விலகியும் இருந்திருந்தால் அனுசாவுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்திருக்காது. ஒரு நாள் அகத்தியன் வந்து, madam, I want to be your friend என்றான். ஒய் not என்றாள் அவளும். அந்த ஒரு முயற்சிக்கு பிறகு அவன் அது மாதிரி பேசவோ வழியவோ செய்யாததால் அவளும் இயல்பாகவே பழகினாள். இருவருக்குமே பொதுவான நண்பர்கள் இருந்தார்கள். பிக்னிக் போனார்கள். மற்ற கல்லூரிகளில் நடக்கும் கலை நிகழ்ச்சிகளுக்கும் போனார்கள். அனுசாவும் அவள் தோழிகளும் டிஸ்கோ கூட போனார்கள். சகோதரியிடம் எங்கெங்கு போனோம் என்பதை எப்போதும் சொல்வாள் அனுசா. டிஸ்கோத்தேவுக்கு போனோம் என்று சொன்ன உடனே ஒரு கணம் மௌனமான தேவிகா பிறகு மெதுவான குரலில் சொன்னாள், எங்கே போனாலும் உன் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் கேர்ள்ஸ் இருக்க மாதிரி பார்த்துக்க. எனக்கென்னவோ டிஸ்கோத்தே போய் தான் அமைதி தேடணுங்கிற அளவுக்கு பிரச்சனைகள் எதுவும் இல்லைன்னு தோணுது என்றாள். அனுசா சரி என்று கேட்டுக்கொண்டாள். அவளது தோழிகள் எல்லோரும் வற்புறுத்தவேதான் அங்கே போனாள். அதற்கான விலையையும் தந்தாள். இப்போது புகைப்படங்களை பார்க்கும்போது அனுசாவுக்கு கடந்து போன இந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு வடிவத்துக்கு வருகிறது போல இருந்தது. மெல்ல புரியவும் ஆரம்பித்தது. பெரியதொரு வலைக்குள் தன்னை யாரோ குண்டுக்கட்டாக தூக்கி போடுகிறது போல் இருந்தது. போட்டோவை வெறித்து பார்த்து கொண்டே சற்று நேரம் அமர்ந்து விட்டாள். ஏசியை பார்த்துவிட்டு கமிஷனர் அலுவலகம் வருவதற்குள் இந்த எண்ணங்கள் திரும்ப திரும்ப வந்து கொண்டிருந்தது.
கமிஷனர் ஆழ்ந்த பார்வையுடன் பார்த்து கொண்டிருந்தார். கமிஷனர் பாஸ்கரனுக்கு மிகவும் தெரிந்தவர் போல வரவேற்றார். அனுஷா லேசான டென்ஷனுடன் அமர்ந்தாள். பாஸ்கர் யாருன்னு தெரிஞ்சதில்லை என்றார். பாஸ்கர் போட்டோவை அனுஷாவிடமிருந்து வாங்கி நீட்டினான். பிறகு சொன்னான், காலேஜ் மேட்டு தான் என்று. ம் என்ற கமிஷனர் எதையோ ஆரம்பிப்பதற்கு பீடிகை போடுகிறது போல் தெரிந்தது. அதுல பாஸ்கர் என்று இழுத்து நிறுத்தினார். பிறகு தயங்கியபடி சொன்னார், பையன் அனுஷா கிட்ட பேசணுங்கிறான் என்றார். பாஸ்கர் அனுஷாவை பார்த்தான். அனுஷா தயக்கத்துடன் பாஸ்கரிடம் சொன்னாள், நீங்க பேசணும்னு சொன்னா என்று இழுத்து நிறுத்தினாள். சரி பேசிடு என்றான். மேடம், பக்கத்துல ரூம்ல வெயிட் பண்றான் என்றார் கமிஷனர். எழுந்து போனாள். மனதுக்குள் அத்தனை கோபம் பொங்கியது. அகத்தியன் அவளை கண்டதும் எழுந்து நின்றான். கமிஷனர் ஆபீஸுக்கு அருகில் இருந்த அறை அது. அவள் சுற்றுமுற்றும் பார்த்தாள். இறுகிய முகத்துடன் நின்றாள். ப்ளீஸ் உட்கார் என்றான். எதிரே இருந்த இருக்கையில் அமர்ந்தாள். அனுஷா, நீ கம்ப்ளைண்ட் கொடு. நான் எந்த தண்டனையினாலும் ஏத்துக்க தயாரா இருக்கேன். நான் செஞ்சது மகா தப்பு என்றான். குலுங்கி அழுதான். அனுஷா வெறுமையாக பார்த்து கொண்டிருந்தாள். எதுவும் பேசவில்லை. தேற்ற முயற்சிக்கவில்லை. அவனே அழுகையை நிறுத்தினான். பிறகு சொன்னான், நான் ஜெயிலுக்கு போறேன். உன்னோட வாழணும்னு நினைச்சேன், அது நடக்கல. ஆனா வேற யாரோட வாழ்ந்தாலும் அது ஜெயில் வாழ்க்கையாத்தான் இருக்க போகிறது. அதுக்கு ஜெயிலுக்கே போறேன் என்றான். அனுஷா மறுபடியும் அமைதியாக இருந்தாள். ப்ளீஸ் அனுஷா, நீ என்ன தண்டனை கொடுத்தாலும் சம்மதம்தான் என்றான். அனுஷா வெறுமையாக பார்த்தாள். பிறகு அழுத்தமாக கேட்டாள், உனக்கு என்ன தண்டனை கொடுத்தா நான் சுத்தமாவேன் என்று கேட்டாள். அவன் அடி வாங்கினது போல நின்றான். சற்று நேரம் வெப்பமான மௌனம் நிலம்பியது. அவன் தழுதழுத்த குரலில் சொன்னான், என்ன தண்டனை கொடுத்தா நீ திருப்தியாவேன்னு சொல்லு. சட்டென்று ஓங்கி ஓங்கி நாலு அறை அறைந்தாள். அவன் மௌனமாக வாங்கி கொண்டான். அவள் கை சலித்தது போல கையை கீழே போட்டாள். ச என்று திரும்பி நின்று கொண்டாள். ப்ளீஸ் அகத்தியன், இனிமே என்னை சந்திக்கவோ பேசவோ முயற்சி செய்யாதே என்றாள். வெளியேறி விட்டாள். கமிஷனரும் பாஸ்கரும் ஏதோ பேசி முடித்தவர்கள் போல தீவிர முக பாவத்துடன் அமர்ந்து கொண்டிருந்தார்கள். வந்து அமர்ந்தவளின் உள்மனது சொன்னது, தன்னை அவனிடம் பேச அனுப்பிவிட்டு இந்த கமிஷனர் பாஸ்கரிடம் ஏதோ பேசியிருக்கிறார் என்று தோன்றியது. கமிஷனர் ஒரு விதமான அசௌகரியமான முகபாவத்துடன் கேட்டார், பேசுனியாமா? சார், பேசுறதுக்கு என்ன இருக்கு? நான் தான் கம்ப்ளைண்ட் வேண்டாம் நினே என்றாள். அம்மா, நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கலேனாலும் பாஸ்கரோட வேண்டுகோளுக்கு தான் நாங்கள் இன்வெஸ்டிகேட் பண்ணோம். இப்போ ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் இல்லையா என்றார். பாஸ்கரன் அமைதியாக அமர்ந்திருந்தான். அம்மா, எனக்கும் உன் வயசுல ஒரு மகள் இருக்கா. அவளுக்கு இப்படி ஒன்று நடந்திருந்தா நான் சும்மா இருப்பேனா? அது மாதிரி பொறுப்பெடுத்துக்கிட்டேன்.
பாஸ்கரன் கிட்ட விவரமா பேசியிருக்கேன். வீட்டில் போய் டிஸ்கஸ் பண்ணி ஒரு முடிவுக்கு வாங்கம்மா என்றார். இருவரும் எழுந்து வணக்கம் சொல்லிவிட்டு விடைபெற்றார்கள். அவர்கள் போகும் வரைக்கும் அகத்தியன் வெளியே வரவே இல்லை. பாஸ்கரனும் அனுசாவும் இந்த பக்கம் நகர்ந்தவுடன் கமிஷனர் போனில் யாரையோ அழைத்தார். ஆமாங்கய்யா, உங்களுக்கு சாதகமா முடிக்கத்தான் பேசியிருக்கு என்றார். அகத்தியன் ஒரு விதமான கேலி சிரிப்புடன் அனுசாவை பின்புறம் இருந்து பார்த்து கொண்டிருந்தான். தொடரும். இப்போதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.